கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே நமக்கு ஒரு பெயர் வச்சிருப்போம் இல்லையா? நான் பலவீனமானவ தான், நான் கோபப்படுகிறவா, நான் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவா, யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க, நான் என்ன செஞ்சாலும் சரியா வராது, இப்படியெல்லாம் நமக்கு நாமளே ஒரு அடையாளப்படுத்தி வச்சிருப்போம் இல்லையா? ஆனா தேவன் நமக்கு ஒரு புதிய பெயரை கொடுத்திருக்கிறாரா. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை யாரு பெற்றிருக்கிறோமோ ஒவ்வொருவருக்கும் அந்த புது பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அறிந்திருந்தாலும் சரி, அறியவில்லை என்றாலும் சரி, அந்த புதிய பெயரை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். இது நம்முடைய செயல்களின் அடிப்படையில் என்ன செய்யப்படலை, கொடுக்கப்படலை. இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன செஞ்சு முடித்தாரோ அந்த இரத்தத்தின் அடிப்படையில இந்த புதிய உடன்படிக்கை என்ன செய்யப்பட்டிருக்கு, உண்டாக்கப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம் எபிரேயர் எட்டு ஆறு.
இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராயிருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார்.
இவரோ விசேஷித்த வாக்கு தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கை. இப்போ நம்ம எந்த உடன்படிக்கையின் கீழே இருக்கிறோம் அப்படின்னா விசேஷித்த உடன்படிக்கையின் கீழே. அதுவும் அந்த விசேஷித்த உடன்படிக்கை எதன் மேல அது நிறுவப்பட்டிருக்கு, ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா விசேஷித்த வாக்கு தத்தங்களின் மேல. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலான புதிய உடன்படிக்கையில நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், இருக்கிறோம். யார் ஒருத்தங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொண்டோமோ இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இருக்கிறோம். இந்த உடன்படிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒப்பந்தத்துக்கும் உடன்படிக்கைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. ஒப்பந்தம் என்னன்னா, நீ இதை செஞ்சானா இதை செய்வேன். உடன்படிக்கைங்கிறது அப்படி கிடையாது. என்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாம் உனக்கு. என்கிட்ட உள்ள ஆரோக்கியம், என்கிட்ட உள்ள செல்வம், என்கிட்ட உள்ள பலவீனம், என்கிட்ட உள்ள கடன், எதுவா இருந்தாலும் என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாம் என்னது உனக்கு. உன்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் எனக்கு. இதுதான் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின் கீழே தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா, இணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உடன்படிக்கையின் மூலமாக தான் இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் செஞ்சு முடித்திருக்கிறாரோ அந்த பலன்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம்.
எப்படி ஒரு மனுஷன் மூலமாக இந்த உலகத்திற்குள்ள பாவம் வந்ததோ அதே போல இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த வாழ்வை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். அவர் வந்து நம்முடைய பலவீனங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவருடைய சுகத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா. நம்முடைய பாவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவருடைய நீதியை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒன்று.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
அப்போ நமக்கு என்ன கொடுக்கும்படி வந்தாரா? அவருடைய நீதியை கொடுத்துட்டு நம்முடைய பாவத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? எடுத்திருக்கிறாரா. நம்முடைய நோய்களை அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய சுகத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு.
நாம் பாவங்களுக்குச் செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களைச் சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து, நம்ம எல்லாருமே பாவம் செய்யறதுனால பாவிகள் கிடையாது. அந்த இயல்பை பெற்றிருந்ததுனால நம்ம பாவத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? செய்து கொண்டிருந்தோம். இந்த பாவத்துக்கு செத்து அவருடைய நீதிக்கு பிழைக்கும் படிக்கு அவர் என்ன செஞ்சாரா? தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவர் நம்முடைய நோய்களை எடுத்துக்கொண்டு அங்க என்ன செய்யப்பட்டிருக்குதா? சுகம் கொடுக்கப்பட்டிருக்குதா. கலாத்தியர் மூணு பதிமூணு சொல்லுது,
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
அந்த சாபத்தை நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறதற்காக அங்க கிறிஸ்து என்ன செய்யப்பட்டாரா? சாபத்தை வாங்கிக்கிட்டாருன்னு இல்ல, சாபமாக்கப்பட்டார். எதனால? நம்முடைய சாபத்தை எடுக்கிறதற்காக. இந்த ரத்தத்தினால் ஒரு உடன்படிக்கை செய்யறதுக்கு ஒரு விழா கொண்டாடுவாங்களாம். மனிதர்கள் கிட்டையும் இந்த உடன்படிக்கை உண்டு. அந்த விழா முடியும் போது என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, அந்த உடன்படிக்கை யாருக்கு இடையில இருக்குதோ அந்த நபர்களுடைய பெயர்களையே என்ன செஞ்சுக்குவாங்களாம்? மாற்றிக்கொள்வாங்களாம். உன்னோட பெயர் எனக்கு, என்னோட பெயர் உனக்கு. அதே மாதிரி தான் அங்கு தேவன் கிறிஸ்துவின் மூலமாக ஏற்படுத்தி கொண்ட இந்த இரத்தத்தினாலான உடன்படிக்கையின் மூலம் நம்முடைய பெயரையே அங்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். பாவி என்றிருந்த நம்முடைய பெயரை நீதிமான் என்று மாற்றி இருக்கிறார்.
பலவீனம் என்ற பெயரை அவர் சுகம் என்ற பெயராக என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். கைவிடப்பட்டவர்களாக இருந்த நம்முடைய பெயரை தேவன் நம்முடைய பிள்ளைகளாக அங்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அடிமைகளாக இருந்த நம்முடைய பெயர் அடிமைதாங்க. ஆதாம் மூலமாக வந்த பாவத்தின் காரணமாக நம்ம எல்லாரும் எப்படிதான் இருந்தோம்? அடிமைகளாக தான் இருந்தோம். இந்த அடிமை என்ற பெயரை அவருடைய பிள்ளைகள் என்ற பெயரை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? மாற்றி இருக்கிறாரா? இந்த புது பெயர் அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா? இருளின் பிள்ளைகளாக இருந்த நம்மளை எப்படி பெயர் மாத்தி இருக்கிறாரா? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறாரா? பயத்துக்கு அடிமையா இருந்த நம்மளை தைரியத்தின் பிள்ளைகளா என்ன செஞ்சிருக்கிறாரா? மாற்றி இருக்கிறாரா? தனிமையா இருந்த நம்மளை அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை, நம்முடனே கூட நமக்குள் அவர் இருக்கின்ற ஒரு அடையாளமாக அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு? மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த இடத்துல இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வந்தா, அந்த ரட்சிப்புன்னு இருக்கு இல்லையா, இந்த ரட்சிப்பு ரெண்டு விதமான பலன் அதுல இருக்குது. பாவத்திலிருந்து மட்டும் அது மீட்பு இல்லை. இந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு, அது மரண தண்டனை தான். இந்த மரண தண்டனையிலிருந்து நமக்கு அங்க மன்னிப்பு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாவத்தை நீங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தேவன் அதை சமரசம் செய்யல. அவர் நியாயாதிபதி. அந்த தண்டனை ஒருவர் ஏற்றுக்கொள்ளதான் செய்யணும். அத நம்மேல் சுமத்தாமல் அவர் அங்கு யார் மேல் அங்கு சுமத்தப்படுகிறது? கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்படுகிறது. அதற்காக தான் அவர் மனிதனாகவே இறங்கி என்ன செய்கிறார்? வருகிறார். அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் அந்த மன்னிப்பை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்றது மட்டும் இல்ல, பரிசாக அவருடைய வாழ்வும் நமக்கு என்ன செய்யப்படுகிறதா? கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.